சதக்கியின் அனைத்து தமிழ் பயான்களையும் கேட்பதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறவாதீர்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்து அனைத்து பயான்களையும் நீங்கள் கேளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அரசாங்கத்தை எதிர்த்து இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களின் ஆக்ரோஷமான சொற்பொழிவு, இதை கொஞ்சம் கேளுங்கள். ஒரு தடவை மாபெரும் இறைநேசர் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மக்களுக்கு முன்பு ஆன்மீக பயான் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு ஏழை ஒரு ஏழை மனிதர் எழுந்து, நான் சொல்ல போகும் விஷயம் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். எனக்கு ஏழு குமர்கள் இருக்கிறார்கள், எனக்கு ஏழு மகள்கள் இருக்கிறார்கள். இந்த வயதான காலத்தில் நான் அல்லாஹுவின் பாதையில் போருக்கு செல்கிறேன். ஆனால் போருக்கான ஆயுதங்கள் மற்றும் வாகன வசதிகள் என்னிடம் எதுவும் எனக்கு இல்லை. எனக்கு பண உதவி செய்யுங்கள் என்று கேட்டார்கள். தலை குனிந்து மௌனமாக கேட்டுக்கொண்டிருந்த இமாம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹஜ்ஜாஜுடைய அரசாங்கத்தின் அவ லட்சணத்தை ஆக்ரோஷமாக பேச ஆரம்பித்தார்கள். அல்லாஹ் அறிவற்ற ஆட்சியாளனுக்கு அறிவை கொடுப்பானாக. இந்த உலகத்திலே பாருங்கள், அறிவற்ற ஆட்சியாளர்கள் எத்தனையோ பேர்கள் அரசாங்கத்தினுடைய அந்த செல்வங்களை சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய, மக்களுக்கான மக்களுக்காக இருக்கக்கூடிய அந்த செல்வங்களை சொத்துக்களை அபகரிக்கக்கூடிய நிலைதான் பார்க்கிறோம். இந்த அரசாட்சி என்றாலே, இந்த அரசாங்கம் என்றாலே தம் தமக்கு வியாபாரத்தை போன்று எண்ணக்கூடிய ஒரு நிலையை பார்க்க முடிகிறது. மக்களை மதிக்காமல் அடிமைகளாக நடத்துகிறார்கள். அல்லாஹு தஆலா அமானிதமாக கொடுத்த அரசாட்சியையும் அரசாங்க செல்வங்களையும் தங்களுடையது என நினைத்து செயல்படுகிறார்கள். அவர்கள் போருக்கு போகும்போது உயர்ந்த வாகனங்களில் எல்லா ஆயுதங்களுடனும் செல்கிறார்கள். உணவு மற்றும் சகல வசதிகள் கொண்ட ஆடம்பர கூடாரங்களில் தங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் சகோதர முஸ்லிம்கள் முஸ்லிம்களை போருக்கு அனுப்பும் போது தேவையான ஆயுதம் இல்லாமல் பசி பட்டினியுடன் அனுப்பி வைக்கிறார்கள். இதுவா நீதி? இதுவா நீதி? இது அநீதி இல்லையா என பேச ஆரம்பித்தார்கள். இறைநேசர் பேசியதை சபையில் இருந்து ஒருவன் ஹஜ்ஜாஜிடம் கோல் சொல்லிவிட்டான். அரசர் உங்களை அழைத்து வரச் சொன்னார் என ஹசன் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களை படை வீரர்கள் அழைத்துச் சென்றனர். என்னை பற்றி தவறாக பேசினீராமே என கோபத்தோடு கத்தினான். ஹஜ்ஜாஜே, ஹஜ்ஜாஜே, நான் உண்மையைத்தான் பேசினேன். ஹசன் பசரி சொல்கிறார்கள், நான் உண்மையைத்தான் பேசினேன் ஹஜ்ஜாஜே, உம்மை நீ திருத்திக்கொள் என சொல்லிவிட்டு வந்தார்கள். மீண்டும் பயானை ஆரம்பித்தார்கள். மக்களை, அமானிதம் என்றால் என்ன தெரியுமா? அமானிதம் என்றால் என்ன தெரியுமா? பொருட்களை பாதுகாப்பது மட்டுமல்ல அமானிதம்.
நான் உங்களிடம் சொல்லக்கூடிய விஷயங்களை இதயத்தில் பதித்து அதன்படி நடங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை உங்களுடைய உள்ளத்திலே பதித்து வைத்துக் கொண்டு நீங்கள் அதன்படி செயல்படுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றெல்லாம் எத்தனை பயான்களை சமூகத்திலே கேட்கிறார்கள். அந்த ஆலிமிசா நல்லா பேசினாரு, நல்லா இருந்துச்சு பயானு, சூப்பரா இருந்துச்சு பயானு, ஆக்ரோஷமா இருந்துச்சு பயானு, இந்த இமாமுடைய பயான் நல்லா இருக்கு, அந்த இமாமுடைய பயான் நல்லா இல்ல, இந்த இமாமுடைய கொஞ்சம் பரவாயில்லை, இப்படியெல்லாம் சமூகத்திலே பேசுகிறார்களே தவிர என்ன விஷயம் சொல்லப்பட்டது, எந்த விஷயம் நமக்கு புரோஜனமாக இருக்கிறது, அதை தம்முடைய செவியிலே ஏற்றுக்கொண்டு உள்ளத்தில் பதித்து வைத்துக் கொண்டு செயல்படுவோம் என்ற அந்த செயல்பாடுகள் இன்று முஸ்லிம் சமூகத்தில் குறைவுதான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆம், மீண்டும் பயானை ஆரம்பித்த போது என்ன சொன்னார்கள்? மக்களை, அமானிதம் என்றால் என்ன தெரியுமா? பொருட்களை பாதுகாப்பது மட்டும் அமானிதமில்லை. நான் உங்களிடம் சொல்லக்கூடிய விஷயங்களை இதயத்தில் பதித்து அதன்படி நடங்கள். அதை விட்டுவிட்டு நான் சொன்னதை கோபக்கார அரசாங்கத்திடம் சொல்லி அவர்களின் கோபத்தை கிளறி விடாதீர்கள். இது நான் உங்களுக்கு சொன்ன அமானிதமான விஷயங்களுக்கு மாறு செய்வதாகும். இது அமானிதத்துக்கு எதிரான மோசடியாகும் என்று கண்ணியத்திற்குரியவர்களே நம் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். அதனால் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு தம்முடைய உள்ளத்தில் பதித்து வைத்துக் கொண்டு அதன்படி செயல்படக்கூடிய உண்மை முஸ்லிம்களாக அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூல் எப்படி இந்த மண்ணிலே அல்லாஹ் என்னை எதை சொன்னானோ அதன்படி செயல்படக்கூடியவர்களாக அல்லாஹுடைய ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மண்ணிலே எப்படி வாழ்ந்தார்களோ அதன்படி நம்முடைய செயல்களை செயல்படக்கூடிய செயல்படக்கூடியவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்கள்